ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 8, ஸ்லோகம் நம்பர் 2020, விம்சதிஹி ஸ்லோகः. ஸ்லோகம் மேலே பார்க்கலாம். பரஸ்தஸ்மாத் பாவோன்யோ அவ்யக்தோ அவ்யக்தாத் சனாதனஹ யஸ்ஸ சர்வேஷு பூதேஷு நஷ்யத்சு ந வினஷ்யதி. பாவோன்யோ பாவக ப்ளஸ் அந்யக, அவ்யக்தோ வியக்தாத், அவ்யக்தோ ப்ளஸ் அவ்யக்தாத். சமஸ்கிருத அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களை பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. தூ ஆனால், தஸ்மாத் அவ்யக்தாத் தோன்றா நிலையில் உள்ள இந்த படைப்பை விட, பரக மேலானதாக, அந்யக மற்றதாக அதாவது வேறானதாக, அவ்யக்தக தோன்றாததாக, சனாதனக அழிவற்றதாக, யக யார், பாவக உள்ளாரோ, சக அவர், சர்வேஷு எல்லா, பூதேஷு உயிர்களும், நஷ்யத்சு அழிந்தாலும், ந வினஷ்யதி அழிவதில்லை. மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். தோன்றா நிலையில் உள்ள இந்த படைப்பை விட மேலானதாக, மாற்றாக, தோன்றாததாக, அழிவற்றதாக யார் உள்ளாரோ அவர் எல்லா உயிர்களும் அழிந்தாலும் அழிவதில்லை. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.